Mummy mummy mummy, ஓ மம்மி.
என்ன மம்மிக்கு என்ன?
மம்மிக்கு ஒண்ணு இல்ல, எல்லாம் டாடிக்கு தான். இத பாருங்க, லாண்டுக்கார உங்க துணியை கொண்டு போய் டாடி ரூம்ல வச்சுட்டான்.
டேடி துணி எல்லாம் இங்க வந்திருக்கு. இதெல்லாம் நானா கட்டிக்க போறேன்?
அடராமா, இங்க இதே கேஸ் தானா?
அதே கேஸ் தான். அதெல்லாம் இங்க வச்சுட்டு இதை கொண்டு போய் உங்க டேடி ரூம்ல வை.
சரி, மூட்டை கட்டி கொடுங்களேன்.
அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், கொண்டு போய் இதெல்லாம். இது என்னுடைய பொங்கல் பரிசு. இதை பார்த்து பொங்க வேண்டாம். What a beautiful selection. பிரியம் இருக்கு, ஆனா பிடிவாதமும் கூடவே இருக்கே.
இது என்னுடைய பொங்கல் பரிசு. இதை பார்த்து நீங்கள் பொங்க வேண்டாம். பொங்கல் நான் செய்திருக்கிறேன். How sweet.
Daddy, இப்ப யாரு டாடி கழுத பேப்பரை திங்குறீங்களே?
அடச்சே கழுத, நான் ஒண்ணும் பேப்பரை திங்கல.
பேப்பர் தான் உங்களை திங்குது. So sorry. Mummy mummy,
பாவாடைய கீழே விடு.
பூஜை முடிச்சிட்டீங்களா? பொங்கல் சாப்பிடலாமா?
இன்னொரு பூஜை பாக்கி இருக்கு,
என்னது
பாத பூஜை.
அப்படின்னு?
நமஸ்காரம் பண்ணிக்கிறது.
அதான் முடிச்சிட்டீங்களே மம்மி.
சாமிக்கு முடிச்சுட்டேன்.
என்ன இது
ஆசாமி.
ஆசாமிக்கா? நீங்க நமஸ்காரம் பண்ற மாதிரி நம்ம வீட்டுல எந்த ஆசாமி இருக்காங்க?
என்னடி என்கிட்ட ஆக்ட் பண்றியா? உனக்கு தெரியாது எந்த ஆசாமி? அவரே தான், அவருக்கே தான்.
டாடி, ஓ டாடி,
என்னம்மா?
இங்க வாங்க. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அங்க?
தெரியலையா? கல்லுல அரிசி பொறுக்கிட்டு இருக்கிறேன்.
டாடி, கேஸ் ரொம்ப அர்ஜென்ட், வர போறீங்களா இல்லையா?
என்னம்மா என்னம்மா அப்படி தலை போற அவசரம்?
அவசரமா? ராத்திரியில இருமிட்டு இருந்தீங்கல்ல?
ராத்திரி
இப்ப எப்படி இருக்குன்னு கேட்கதான் கூப்பிட்டேன்.
இப்ப சரியா போச்சுமா, மருந்து சாப்பிட்டேனே.
என்ன மருந்து சாப்பிட்டீங்களா? ஆமா, டாக்டர் கிட்ட எப்ப போனீங்க? ராத்திரியா?
டாக்டர் வந்தாங்க, மருந்து வந்துச்சு. ஐ மீன் மருந்து இருந்துச்சு.
என்ன இருந்துச்சு வந்துச்சு? வாய் திறங்க பாக்கலாம், நல்ல திறங்க பாக்கலாம். அம்மாடி, நானே உள்ள போயிட போல இருக்கு. நாக்கு நீட்டுங்க, நல்லா நீட்டுங்க.
என்னம்மா டாக்டர் மாதிரி கேக்குற?
டாக்டர் டாக்டர் ஆச்சு டாடி. சரிங்க, சரியா இருக்கு.
என்னம்மா சரியா இருக்கு?
அதான் உங்க உடம்பு.
ஆமாமா,
டாடி, உங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப பரிதாபமா இருக்கேன். அல்ல, பொங்கல் சமயத்துல உங்களுக்கு இருமல் வரணும். டார்லிங் டாடி, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? போன வருஷம் பொங்கலை நம்ம எவ்வளவு சந்தோஷமா கொண்டாடணும்ல?
இன்னைக்கு எனக்கு உடம்பு சரியா இருக்கு, கை காலம் நல்லா இருக்கு, மனசு ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கு என்னமோ இன்னைக்கு உள்ளங்கால்ல இருந்து உச்சந்தலை வரைக்கும் ஒரு புத்துணர்ச்சி ஏற்பட்ட மாதிரி இருக்குமா.
டாடி, thanks கொடுங்க.
Thanks அம்மா. எதுக்கு thanks?
என்ன இவ்வளவு நேரம் பொறுமையா நின்னுட்டு இருந்தீங்களே, அதுக்குதான். சூடா 5 பாயிண்ட் கொண்டு வந்திருக்கேன். ஆறிட போது சீக்கிரம் சொல்லு. அப்பாவும் அம்மாவும் ராஜி ஆயிட்டாங்க. அது எப்படி? பாயிண்ட் நம்பர் 1, அப்பா இருமலுக்கு அம்மா மருந்து கொடுத்தாங்க. பாயிண்ட் நம்பர் 2, அப்பா ஸ்மோக் பண்ண கூடாதுன்னு அம்மா சொல்லிட்டாங்க. பாயிண்ட் நம்பர் 3, இன்னைக்கு பொங்கல் டேன்னு அம்மா அப்பாவுக்கும் அப்பா அம்மாவுக்கும் துணி வாங்கி கொடுத்தாங்க. பாயிண்ட் நம்பர் 4, அம்மா எனக்கு தெரிஞ்சு அப்பா கால்ல நமஸ்காரம் பண்ணாங்க. பாயிண்ட் நம்பர் 5, அப்பா எனக்கு தெரியாதுன்னு அம்மாவுக்கு ஆசீர்வாதம் பண்ணாங்க.
Very good, very good. Point number 6, நமக்கு எதுவுமே தெரியாது, நாம ஏமாளி அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. நமக்கு எல்லாம் தெரியும், நாம புத்திசாலி நிரூபிச்சு காட்டணும். புள்ளையாரப்பா, எங்க வீடு போல எப்படி கலகலன்னு ஆயிட்டா? உன் தலையில 100 தேங்காய் உடைக்கிறேன்.
பாருங்க, சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கட்டும். என்ன ஆட்களுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. ஆளுக்கு 10 ரூபா. சாயந்தரம் காலேஜ் விட்டு அந்த பொண்ணு வந்துட்டே இருப்பா. நீங்க அந்த பொண்ணை மடக்கி கலாட்டா பண்ணணும். நான் நடுவுல புகுந்து உங்களை அடிப்பேன். என்ன நாங்க திருப்பி அடிக்க கூடாது, கையை ஓங்க கூடாது. அடி வாங்குறதுக்கு தான் இந்த பணம். அந்த இடத்துல நான் தான் ஹீரோ. என்ன நான் ஊங்கணும். காலை வராதப்பா. என்ன கொஞ்ச நேரத்துக்கு பழக்கத்தை மாத்திக்க.
டர்க்கி டவர், அந்த பொண்ணு விஷயமா தானே அந்த பணாதி பையன் இந்த பணத்தை கொடுத்தான்.
ஆமாங்க.
தலைக்கு எவ்வளவு கொடுத்தான்?
ஆளுக்கு 10 10 ரூபா.
போடே, தலைக்கு 20 ரூபாய் தரேன். அவன் கைய காலெல்லாம் உடைச்சு போன மாதிரியா படுக்க வச்சிருக்க. அந்த பொண்ணு எதிர்க்க நான் தான் அந்த பொண்ணை காப்பாத்துற மாதிரி ஒரு பாவலா. நான் அடிச்சுக்கிட்டே இருப்பேன், நீங்க வாங்கிக்கிட்டே இருக்கணும்.
நாங்க திருப்பி அடிக்க கூடாது.
கைய தூக்குறா வீண் விரோதம் வரும். இந்த முறப்பெல்லாம் கிரவுண்ட்ல முறைச்சிக்கலாம். செட்டப்ல நான் கலந்துக்கிறேன், வந்துருங்க.
எப்படி?
Oh, wonderful.
இதெல்லாம் சர்வசாதாரணம். இதே மாதிரி எத்தனை பேர் அடிச்சிருக்கேன் தெரியுமா? எப்படி?
பணம் வாங்கிட்டு நிஜமாவே அடிக்கிறான். பாத்தியா? நல்லா இருக்காங்க. நான் 20 ரூபாய் கொடுத்தோம்டா.
Oh, Mr. Vasu, thanks a lot.
Don't அவசரம், wait and see. என்னடா இன்னொரு பெட்டி?
Oh, God. விடுங்க, விடுங்க. Idiot. Devil, விடுங்க. சிவா, சிவா.
குரங்கு பசங்க பணத்தையும் கொடுத்துட்டு உதையும் வாங்கி கட்டிக்கிட்டானுங்க. அப்படி இத பாரு, நான் தான் வந்துட்டேனே, அப்புறம் என்ன பயம்? எங்க சிரி, நல்லா சிரிக்கணும். ம் ம்.
கேஸ் போட்டா உனக்கு எனக்கு தானே அவமானம்.
என்னதான் பண்றது?
ஒண்ணும் பண்ண வேணாம். நீ யாரு கண்ணையும் படாம நேர ரூம்ல போய் படுத்துக்க. உடம்பு கம்ப்ளீட்டா சௌக்கியமா இருப்ப நான் வெளியே கிளம்பினா போதும். போ.
വാസു
காதல் பரிசு.
ഓ വാസു, ഈ വേഷം നിങ്ങൾക്ക് ഒത്തല്ല മാതിരി നന്നായിട്ടുണ്ട്.
கிண்டலா?
എന്താ കിണ്ടല? മത്തവങ്ങൾക്ക് ബാൻഡേജ് കെട്ടുന്ന ഡോക്ടറായ നിങ്ങളെ ഇങ്ങനെ ബാൻഡേജോട് വന്നിട്ടല്ലോ, വെട്ടമില്ലേ?
எல்லாம் உங்க கையறியும் தான். வெக்கம் இருக்கிறதுனால தான் பகல்ல வராம ராத்திரில போர்வைய போட்டுட்டு ஒளிஞ்சு ஒளிஞ்சு உள்ள வந்தேன். அம்மாவை பார்த்தாலும் திட்டுவாங்க, பார்க்கலன்னாலும் திட்டுவாங்க. சிஸ்டர், அம்மா சொன்னாங்க அம்மா சொன்னாங்கன்னு நீங்க வந்து என்கிட்ட அடிக்கடி சொல்லுவீங்களே, இவனுக்கு கல்யாணங்கிற ஒரு கால்கட்டை போட்டாதான் உருப்படுவான்னு.
എന്താ ആ
இப்ப பாத்தீங்களா, கண்ணை ரெண்டும் விட்டுட்டு உடம்பெல்லாம் கட்டை போட்டுட்டாங்க.
നിങ്ങൾക്ക് കട്ട് പോട്ട പിന്നെ കല്യാണം നടക്കും.
சிஸ்டர், எனக்கு உடம்பு வலி தாழ முடியாத, பாத்ரூமுக்குள்ள கதவை சாத்திர ஓடு அழுத.
എന്താ
பிறந்தப்ப கூட நான் அப்படி அழல.
പാവം വാസു.
ஆமா சிஸ்டர். சிஸ்டர், 8ஆம் நம்பர் வார்டுல கனக சுந்தரவல்லி, அந்த அம்மா இப்ப எப்படி?
എന്താ ക്ഷയരോഗം. ആ അമ്മേ മേലെ പോയി. നിങ്ങൾക്ക് റെസ്റ്റ് വേണമെങ്കിൽ ആ ബെഡ് കാലിയായിട്ടുണ്ട്, പോയിക്കോ.
கனக சுந்தரவல்லி பெட்டுக்கு என்ன அனுப்புறேன்?
என்னங்க என்னங்க என்னங்க, உங்களை தான்.
ஓஹோ, டாக்டரா? என்ன?
நான் வர வழியில ஒரு கார் மேல இடிச்சு ஆக்சிடென்ட் பண்ணிட்டேன். அந்த காருக்கு சொந்தக்காரங்க என்ன துரத்திட்டு வராங்க.
ஒரு ஆக்சிடென்ட் இல்ல, ரெண்டு.
எங்க? ஓ சாரி, இத பாருங்க, ஆக்சிடென்ட் பண்ணிட்டு நிறுத்தாம வந்துட்டேன்.
ஆக்சிடென்ட் ஆனவங்க டாக்டரை தேடிக்கிட்டு போவாங்க, கேட்டதுண்டு. இங்க டாக்டரை ஆக்சிடென்ட் பண்ணிட்டு லாயரை தேடிட்டு வந்திருக்கீங்க. நல்ல வேடிக்கை.
இது என்ன ஜோக் பண்ற டைமா? என் மேல எப்ப குறை சொல்லலாமான்னு காத்திட்டு இருந்தீங்க, சந்தர்ப்பம் கிடைச்சது. அந்த வரவங்களை கொஞ்சம் சாதகமா பேசி என்ன போலீஸ்ல மாட்டி விட்டுடுங்க.
நான் ஒதுங்கிக்கிட்டாலே அவங்க அதைத்தான் செய்ய போறாங்க.
உங்க இஷ்டம், என்னென்ன செய்யுங்க. அது அவங்க வந்துட்டாங்க.
இவங்கதான் நம்ம காரை இடிச்சு தள்ளிட்டு என்ன ஏதுன்னு கூட கேட்காம இங்க வந்து ஒளிஞ்சுகிட்டு இருக்காங்க.
யாரு?
இவங்கதான். அடட, வக்கீல் சார் வணக்கம்.
வணக்கம்.
இவங்க
இவங்க என் ஒய்ஃபு, அது என் காரு, அது என் வீடு.
இவங்க என் காரு.
கேள்விப்பட்டேன். ஆக்சிடென்ட் தானே, என்ன செய்யறது? தப்பு தான், நீங்க கேஸ் போட வேண்டியதான்.
அடட, என்ன சார் பேசுறீங்க? உங்க மனைவி உங்க காரு, கேஸ் ஆகுது. நீங்க செஞ்சிருக்கிற உதவிக்கு நாங்க எவ்வளவோ கடமைப்பட்டிருக்கிறோம்.
உதவியா?
நாங்க அந்த ஆக்சிடென்ட் விஷயத்தையே மறந்துட்டோமே. சார், இவர்தான் என் புருஷன் மிஸ்டர் சௌரிராஜன்.
அப்படி
சார், இந்த ஆக்ஷனை பத்தி நீங்க வரி பண்ணாதீங்க. கார் நாங்க ரிப்பேர் பண்ணிக்கிறோம்.
Alright, thank you.
Thanks சொல்ல வேண்டியது நாங்க தான் சார். நாங்க ரெண்டு பேரும் பழையபடி ஒன்னா சேர்ந்துட்டோம்.
அப்படியா? Very glad.
நீங்க அட்வைஸ் பண்ணப்போ அது அவளுக்கு தப்பா பட்டு சார். வீட்டுக்கு வந்து யோசிச்சு பார்த்தா நீங்க சொன்னபடியே நடந்துகிட்டா. இப்பதான் சார் நாங்க ரொம்ப நிம்மதியாவும் சந்தோஷமா இருக்கோம்.
I am very happy.
வரோம் சார்.
வரோம் சார்.
Alright.
என்ன காப்பாத்தினதுக்கு ரொம்ப thanks. ஆமா, அவங்களுக்கு என்னமோ மறக்க முடியாத உதவி செஞ்சதாக சொன்னாங்களே, என்னது?
அதுவா, புருஷங்கிட்ட இருந்து தனக்கு டைவர்ஸ் வாங்கி தரணும்னு அந்த பொண்ணு என்கிட்ட அட்வைஸ் கேட்க வந்தா. அது ரொம்ப தப்புமா, ஒன்னா தான் சேர்ந்து வாழணும். நான் திருப்பி அட்வைஸ் பண்ணி அனுப்பிச்சேன், அவ்வளவுதான்.
ஓஹோ,
டாக்டர், என்னுடைய கன்சல்டிங் ஃபீஸ்.
what lawyer? ஃபீஸா? எதுக்கு?
உங்களுக்காக வக்காலத்து வாங்கி பேசினேனே, கேஸ் இல்லாத பண்ணேன்ல, அதுக்காக தான்.
எவ்வளவு உங்க ஃபீஸ்?
அது மாமூல் ஃபீஸ் ரொம்ப ஜாஸ்தி. ஆனா உங்க மாதிரி புடவை கட்டின பொம்பளைங்க கிட்ட ஜாஸ்தி வாங்குறது இல்ல. 25 ருபீஸ் போதும்.
பொம்பளைங்க புடவை கட்டாம பேண்டா போடுவாங்க. இந்தாங்க.
நோ சேஞ்ச், சில்லறை இல்ல.
Keep the change.
Doctor,
Yes lawyer.
Stethoscope.
Thanks.